நம்ம நிறைய வாட்டி நிறைய பிளான் பண்ணியிருப்போம், ஆனால் அது நடக்காது. ஸோ சடனாக பிளான் பண்ணிட்டு சரி ஓகே, சர்ச் முடிஞ்ச உடனே ஓகே நம்ம டின்னருக்கு வெளியே போகலாமா அப்படின்னு, சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கேரன் ஃபேமிலியும் வந்திருந்தோம். கேரிஸ் கூட செம்ம ஆட்டம். பாவம் புள்ள, நாங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ மட்டும் எங்கள் வாயெல்லாம் பார்த்து ஜொல்லா ஊத்திட்டு இருந்தது அவளுக்கு. எங்கள் சென்ட் தாமஸ் மவுண்ட்ல நியர்பைல இருக்க கேண்டி அந்த ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். அந்த கடை வந்து எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ கேரன் முகேஷ் அவங்க ஃபேமிலிக்கும் அது ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. சரி ஓகே எல்லாருமே சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு சேர்ந்து போயிட்டோம். ஸோ ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், சிக்கன் தந்தூரி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன்லேயே வேற ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோமே, ஐயோ எனக்கு பேர் தெரியலையே. சரி ஓகே, ஸோ இதெல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு ஃபேமிலியாக உட்காந்து ஒரு 1 hour வந்து அப்படியே ஜாலியாக பேசிட்டு ஃபன் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம நிறைய நேரங்களில் வந்து பிளான் பண்ணி இதை பிளான் பண்ணும்பா அதை பிளான் பண்ணுப்பா, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம போகிறது நல்லா இருக்கும். ஆனால் பிளானிங்லேயே போயிடும் நிறைய விஷயங்கள். சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக போக முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் சடனாக பிளான் பண்ணிட்டோம். இந்த ஹேபிட் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லா ஹோட்டல்ல எப்போ போனாலும் இதை பண்ணுவார். ஏன்னா நம்ம சாப்பிட்ட பிளேட்டு வந்து விட்டா அவரே கழுவி வச்சிருவாரு, அது வேற விஷயம். அது வந்து அவங்கள வந்து அப்படியே சாப்பிட்டு அப்படி அப்படியே போடாம ஓரளவுக்கு எல்லா குப்பையும் ஒன்னா சேர்த்து ஒரே இடத்துல அடுக்கி நம்ம வச்சிருந்தோம்னா கொண்டு போறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இதை நான் பண்ண மாட்டேன், அவங்க வந்து இதை ரெகுலரா பண்ணுவாங்க. இது வீடியோக்காகன்னு நான் சொல்லலை, இது ஒரு நல்ல ஹேபிட், நானும் இதை கத்துக்கிறேன். ஸோ நீங்களும் கத்துப்பீங்க அப்படின்றதுனால. ஸோ யாரோ ஒருத்தவங்க எடுக்க போறாங்க தான், நம்ம அது காசு கொடுக்க போறோம் தான், அது இல்லை அப்படி அப்படி இல்லைன்னு கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம சாப்பிட்டதை வந்து ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நீட்டா அந்த டேபிள பண்ணி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ அதை க்ளீன் பண்றவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் கேரிஸ் வந்து வெளியே கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். அந்த அம்மா வந்து குடுமி போட்டுட்டு இருந்தாங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு குடுமி கழட்டிடுச்சு, ரெண்டு குடுமியை வச்சு கழட்டிட்டு அந்த அம்மாவுக்கு தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க தலைய. அப்படியே ஜாலியா மண்டையை தூக்கவே முடியல அந்த அம்மாவுக்கு, மண்டையை தூக்கி தூக்கி மேலே பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தா. அதுக்குள்ள பைக் கொண்டு வர போயிருந்தாங்க. பைக் வந்ததுக்கு அப்புறம் ஜாலியா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல இருந்து நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நம்ம என்ன பிளான் பண்ணாலும் டக்குன்னு பிளான் பண்ணி அதை செஞ்சிடணும். சப்ஸ்கிரைப்.